Hello friends, welcome. Mumbai சிட்டியவே அலறவிட்ட ஒரு கொடூரமான கொலை சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் போலீஸ் இந்த கேஸில் ஒரு சின்ன பொருளை வச்சு குற்றவாளியை சூப்பராக கண்டுபிடிச்சிருப்பாங்க. வேற லெவலில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி சால்வ் பண்ண இந்த கேஸை பற்றி இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் மஹீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீச் இருக்குது. அந்த பீச்சில் எப்பவும் போல் மக்கள் அலைய ரசித்தபடி ரொம்பவே சந்தோஷமாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ ஈவினிங் மணி ஒரு 6 இருக்கும். அப்போ கடல்ல இருந்து ஒரு சூட் கேஸ் கரை ஒதுங்கிறத மக்கள் பார்த்துருக்காங்க. அப்படி அந்த சூட் கேஸை உத்து பார்க்கும்போது அந்த சூட் கேஸ்ல இருந்து என்னமோ வெளியே தெரிகிற மாதிரி இருக்கு. அது என்னன்னு சொல்லி உத்து பார்க்கும்போது தான் மக்களுக்கு அது ஒரு மனிதரோட கை அப்படிங்கிறது தெரிய வருது. பயந்து போன மக்கள் அதை பத்தி அவங்களுக்குள்ளேயே பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுல ஒரு நபர் மட்டும் போலீஸ்க்கு தகவல் கொடுத்துருக்காங்க. உடனடியாக போலீஸும் கிளம்பி அந்த மஹீம் பீச்சுக்கு வந்திருக்காங்க. கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்த போலீஸ் அந்த சூட்கேஸை கைப்பற்றி அதில் உள்ள என்னதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்க்கும்போது உள்ள ஒரு மனிதரோட கை, கால், கூடவே அந்த ஆணோட ஒரு பிரைவேட் பார்ட்டும் அதில் துண்டா வெட்டப்பட்டு வைக்கப்பட்டிருந்துச்சு. இதை பார்த்து போலீஸே ரொம்பவே அதிர்ந்து போயிட்டாங்க. உடற்பாகங்களை மீட்டு அந்த கையிலிருந்து ஏதாவது ஃபிங்கர் பிரிண்ட் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த உடற்பாகங்களை ஃபாரன்சிக் டீம் கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு சில ஃபிங்கர் பிரிண்ட்டும் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ் சூட்கேஸ்லேருந்து கிடைச்ச உடற்பாகங்களை மெடிக்கல் ரிப்போர்ட்டுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. பொதுவாக இப்படி அன்ஐடென்டிஃபை ஒரு பாடி கிடைச்சது அப்படின்னா சுற்றி இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் ஏதாவது மிஸ்ஸிங் கேஸ் ஃபைல் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் செக் பண்ணி பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த கேஸ்லையும் அக்கம் பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் ஏதாவது மிஸ்ஸிங் கேஸ் ஃபைல் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த மாதிரி எந்த மிஸ்ஸிங் கேஸும் ஃபைல் ஆகலை அப்படிங்கிறது தெரிய வருது. கூடவே உடற்பாகங்களை ஆய்வு பண்ண மருத்துவர்கள் அதற்கான மெடிக்கல் ரிப்போர்ட்டை போலீஸ் கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்ல என்ன இருந்துச்சு அப்படின்னா இந்த உடற்பாகங்கள் எல்லாமே ஒரே நபருடையதான் அப்படிங்கிறது தெரிய வருது. கூடவே இவருக்கு 55ல இருந்து 60 வயசு இருக்கும் அப்படிங்கிறதும் இவர் இறந்து போய் 6 நாள் கிட்ட ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மெடிக்கல் ரிப்போர்ட்ல இருந்திருக்கு. உடனே போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா 55ல இருந்து 60 வயசுக்குள்ள யாராவது மும்பை சிட்டில மிஸ் ஆயிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அப்பவும் இவங்க தேடுற மாதிரி இருக்கிற வயசுல யாருமே மிஸ் ஆகல அப்படிங்கிறது தெரிய வருது. பொதுமக்கள் அதிகமா நடமாடுற பீச்சில் இப்படி ஒரு பாடி கிடைச்சிருக்கிறதுனால உடனடியாக இந்த கேஸை சால்வ் பண்றதுக்காக ஒரு டீம் அமைக்கிறாங்க. 10 போலீஸ் அதிகாரிகள் கொண்ட யூனிட் we அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் அமைக்கிறாங்க. அந்த யூனிட் we அப்படிங்கிற டீம்ல இருக்க போலீஸ் அதிகாரிகள் தான் இந்த கேஸை சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அந்த சூட் கேஸ்ல ஏதாவது சின்ன பொருளாச்சும் கிடைக்குமா இந்த கேஸை சால்வ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அந்த சூட் கேஸ்ல ஒரு மெரூன் கலர் ஸ்வெட்டர் கிடைச்சிருக்கு. மெரூன் கலர் ஸ்வெட்டரோட ஒரு சின்ன பிட்டு துணி கிடைச்சிருக்கு. இதை வச்சு தான் போலீஸ் தங்களோட இன்வெஸ்டிகேஷனை முதற்கட்டமாக ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஸ்வெட்டர்ல அந்த ஸ்வெட்டரை எங்க தயாரிச்சிருக்காங்களோ அவங்களோட கடை பெயர் இருந்திருக்கு. அந்த ஸ்வெட்டரோட காலர்ல அந்த கடையோட பெயர் இருந்திருக்கு. அந்த கடையோட பெயர் அல்மோ மென்ஸ்வேர் அப்படின்னும் அந்த கடை மும்பை சிட்டியில இருக்க குர்லா அப்படிங்கிற ஒரு பகுதியில இருந்திருக்கு. உடனடியாக போலீஸ் எல்லாருமே அந்த மென்ஸ்வேர் கடைக்கு போயிருக்காங்க. அங்கே போன போலீஸ் அந்த கடையோட ஓனர் பேர் அன்சாரி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அவர்கிட்ட போய் இந்த சொட்டரை காமிச்சு இதை நீங்கள் தானே தச்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரு இந்த கடைக்கு நிறைய பேர் வராங்க, சொட்டர் தச்சுக்கிட்டு போகிறாங்க, குறிப்பிட்ட ஒரு நபரை மட்டும் எப்படி என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்காரு. கூடவே இங்கே துணி தைக்க வர எல்லாத்துக்கிட்டையுமே நான் அட்ரஸையும் ஃபோன் நம்பரையும் வாங்குவேன்.
அவங்க துணியோட ஒரு பிட்டு துணியை வச்சு ஒரு பில் புக்கில் நான் எழுதி வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸ் அந்த பில் புக்கை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ இருந்து 6 மாதத்துக்கு முன்னாடி இருக்கிற பில் புக்கில் இருக்க எல்லா அட்ரஸையுமே செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ இவங்க கையில் வச்சிருக்க மெரூன் ஸ்வெட்டர் ஒரு நபரோட மேட்ச் ஆகுது. அவருடைய பெயர் தான் பென்னட் ரெஃபல்லோ. அவர் அந்த பில் புக்கில் பேரை மட்டும் தான் எழுதியிருக்காரு, அட்ரஸை மென்ஷன் பண்ணவே இல்லை. வெறும் பேரை வச்சு மட்டும் எப்படா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ரொம்பவே குழம்பி போயிருந்தாங்க. கூடவே அந்த யூனிட் வீல இருக்க போலீஸ் அதிகாரிகள் வேற ஏதாவது பகுதியில் சூட்கேஸ் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அந்த போலீஸ் டீம்ல இருக்க அதிகாரி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சூப்பரான ஐடியாவை கொடுத்துருக்காரு. இவரோட பேரை போட்டு நம்ம சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல செக் பண்ணி பார்க்கலாம், அப்போ ஏதாவது க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதன்படி போலீஸ் அதிகாரிகள் இவரோட பேரை ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சோசியல் மீடியா அக்கௌண்ட்லையும் போட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது பென்னட் ரெஃபல்லோ அப்படிங்கிற பேர்ல எக்கச்சக்கமான அக்கௌண்ட் வந்திருக்கு. அதுல குறிப்பிட்ட இந்த நபர் எப்படா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. ஆனால் போலீஸ் விடாம தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ பென்னட் ரெஃபல்லோ அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட ப்ரொஃபைல் வந்து இவங்களுக்கு ஒரு சஸ்பீஷியஸாக தெரிஞ்சிருக்கு. அந்த ப்ரொஃபைலை போலீஸ் செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அவரோட பிறந்த வருடம் 1960 அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இப்போ போலீஸ் அந்த கேஸை 2019 விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னா அந்த நபரோட வயசு 59 அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வருது. கூடவே மருத்துவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இறந்து போன நபரோட வயது வந்து 55லேருந்து 60 வயதுக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால இவராக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அந்த ப்ரொஃபைலை மீண்டும் செக் பண்ணி பார்க்குறாங்க. மேலும் அந்த ப்ரொஃபைலில் அவர் கிட்டார் வாசிக்கிற மாதிரி நிறைய ஃபோட்டோவை அப்லோடு பண்ணியிருக்காரு. அவரோட தொழில் வேற வேற நாடுகளுக்கு சென்று அங்கே இருக்க கச்சேரியில் கிட்டார் வாசிக்கிறது. அது சம்மந்தமான ஃபோட்டோக்களை தான் அவர் ஃபேஸ்புக்கில் அப்லோடு பண்ணியிருக்காரு. கூடவே அவர் அப்லோட் பண்ண ஒரு ஃபோட்டோவில் மெரூன் கலர் ஸ்வெட்டர் போட்டிருக்காரு. அந்த மெரூன் கலர் ஸ்வெட்டர் போலீஸ் இப்போ கையில் வச்சிருக்க பிட்டு துணியோட மேட்ச் ஆகுது. கண்டிப்பாக இவர் தான் இறந்து போன நபராக இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு தெரிய வருது. மேலும் அந்த ப்ரொஃபைல்ல இருந்து அவரோட ஃபோன் நம்பரை எடுக்கிறாங்க. அந்த ஃபோன் நம்பரை சைபர் கிரைம் டீம் கிட்ட கொடுத்து செக் பண்றாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது அது பென்னட் ரெஃபல்லோ அப்படிங்கிற பேர்ல தான் இருந்திருக்கு. அவரோட பெயர்ல தான் அந்த சிம் வாங்கியிருக்காங்க. என்ன அட்ரஸ்ல சிம் வாங்கியிருக்காங்களோ அந்த அட்ரஸையும் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. கலெக்ட் பண்ணிக்கிட்டு பென்னட் ரெஃபலோவோட தெருவுக்கு போறாங்க. அந்த ஏரியாவுக்கு போலீஸ் போகும்போது மப்டியில தான் போயிருக்காங்க. ஒருவேளை குற்றவாளி தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மப்டியில போயிருக்காங்க. அப்படி அந்த ஏரியாவில் போய் அங்க இருக்கிற ஒரு நபர்கிட்ட என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நாங்க வந்து பென்னட் ரெஃபலோவோட ஃப்ரெண்ட்ஸ், அவரோட வீடு எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவரும் பென்னட் ரெஃபலோவோட வீட்டை பக்கத்துல வந்து காமிச்சிட்டே போயிட்டாரு. கூடவே இன்னொரு நபர்கிட்ட போலீஸ் அதிகாரிகள் பென்னட் ரெஃபலோ எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்றாங்க. அவர் கச்சேரிகள்லாம் கலந்துக்குவாரு, 6 வருஷமா இங்கே தான் குடியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நபர் சொல்லியிருக்காங்க. கூடவே அவரு கூட 19 வயதுல ஒரு பெண் தங்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அந்த பெண் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த பெண்ணை அவரு தத்தெடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வருது. அந்த பொண்ணுடைய பெயர் ரியா அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. உடனடியே போலீஸ் அந்த வீட்டுக்கும் போய் கதவை தட்டுறாங்க. கதவை தட்டும்போது ரியா அப்படிங்கிற பொண்ணு தான் கதவை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்கள பார்த்த போலீஸ் அதிகாரிகள், நான் உங்க அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் தாமா, உங்க அப்பா எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு ரியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்பா கனடாவுக்கு போயிருக்காரு, கனடாவில் இருக்க கச்சேரிக்காக போயிருக்காரு, வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கேயே அந்த பொண்ணு சொல்றது பொய் அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வருது. அவங்க அந்த மாதிரி பதில் சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க ரொம்பவே பதட்டமா இருந்திருக்காங்க. இதை நோட் பண்ண போலீஸ் வீட்டுக்குள்ள அந்த பொண்ணையும் கூட்டிட்டு போயிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. அப்போ வீடு ஃபுல்லாகவே சின்ன சின்னதாக ரத்த கரைகள் அதிகமாக இருந்திருக்கு. இதன் மூலியமா கண்டிப்பாக இங்கே ஒரு கொலை நடந்திருக்கு அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வருது.
உடனடியாக ரியா அப்படிங்கிற அந்த 19 வயது பொண்ணை கைது பண்றாங்க. விசாரணை பண்ணும்போது ரியா சொன்ன முதல் வார்த்தையே எங்க அப்பாவை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. எதுக்காக கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் நிறைய ஷாக்கிங்கான விஷயங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. ரியாவுக்கு 13 வயசு இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா அவங்கள வெறுத்து ஒதுக்கியிருக்காங்க. அப்பா 6 வருஷத்துக்கு முன்னாடி 13 வயசுல பென்னட் ரெஃபலோ தான் இந்த பொண்ணை தத்தெடுத்து வளர்த்துருக்காரு. இங்கேயாவது நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த பொண்ணுக்கு அவரு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு. இதனால 14 வயசு இருக்கும்போது அந்த வீட்டை விட்டு ஓடி இருக்காங்க ரியா. அவங்கள எப்படியோ மறுபடியும் கண்டுபிடிச்சு பென்னட் ரெஃபலோ அவங்களோட வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்காரு. இனிமே இந்த மாதிரி உங்ககிட்ட நான் எதுவுமே தப்பா நடந்துக்க மாட்டேன், என்ன நீ முழுசா நம்பலாம், நடந்த விஷயத்தை எதையுமே வெளியே சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால அவரை நம்பி மறுபடியும் அவர் கூட தங்க ஆரம்பிச்சிருக்காங்க ரியா. அப்படி இருக்கும்போது ரியா ஒரு பையனை காதலிச்சுட்டு இருந்திருக்காங்க. அது எப்படியும் இந்த பென்னட் ரெஃபலோவுக்கு தெரிய வந்திருக்கு. இதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இனிமேல் நீ அந்த பையனை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷனை போட்டிருக்காரு. இது எதுவுமே ரியாவுக்கு சுத்தமா பிடிக்கல. அவங்கள ஒரு சுதந்திரமா இருக்க விடாம ஏகப்பட்ட கண்டிஷனை போட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. கூடவே அவர் திருந்த கூட இல்லை. தொடர்ந்து ரியாக்கு பாலியல் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காரு. இதனால இவரை போட்டு தள்ளினா மட்டும்தான் நம்மளால நிம்மதியா சுதந்திரமா வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரியா முடிவு பண்றாங்க. இந்த விஷயத்த அவங்களோட லவ்வர் டீம் சொல்லியிருக்காங்க. அவரை கொலை பண்றதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் சொல்லியிருக்கான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பென்னட் ரெஃபலோவை கொலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை திட்டிருக்காங்க. அந்த வகையில சரியா நவம்பர் 26, 2019 பென்னட் ரெஃபலோ வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது ரியா வந்து மூங்கில் கட்டையாலேயே தலையிலேயே அடிச்சிருக்காங்க. அப்ப ரியாவும் அவங்களோட காதலனும் அந்த வீட்டுக்குள்ளதான் ஒளிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. அப்படி அவர் தலையிலேயே அடிக்கும்போது அவர் தலையை புடிச்சுக்கிட்டு வலியால துடிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ பூச்சிகளை கொல்றதுக்கு ஒரு ஸ்ப்ரே வச்சிருக்காங்க. அந்த ஸ்ப்ரேவை வச்சு அவரோட கண்ணிலையும் மூக்குலையும் அடிச்சிருக்காங்க. கூடவே வாயிலையும் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் மூங்கில் கட்டையாலேயே தலையிலேயே அடிச்சு அவரை அதே இடத்துல கொலை பண்றாங்க. கொலை பண்ணதுக்கப்புறம் அவரோட பேன் பாக்கெட்ல இருந்த ஃபோனை எடுக்கிறாங்க. ஃபோனை எடுத்து அதில் இருக்க சிம்மை தூக்கி போட்டுட்டு அந்த ஃபோனை கடத்தெருவில் 4500 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. அதில் கிடைச்ச காசுல சூட் கேஸ், சென்ட் பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கிச்சன் நைஃபால அவரோட உடலை துண்டு துண்டா வெட்டுறாங்க. கத்தியை நெருப்புல ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி அவரோட உடலை துண்டு துண்டா வெட்டுறாங்க. அதுல அவரோட கை, கால், பிரைவேட் பார்ட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒரு சூட் கேஸ்ல அடைக்கிறாங்க. மீதி இருக்கிற உடற்பாகங்களை இன்னும் 2 சூட் கேஸ்ல அடைக்கிறாங்க. அதை மும்பை சிட்டியில இருக்க மிதி அப்படிங்கிற ஒரு ரிவர்ல தூக்கி போட்டுறாங்க. இந்த உடலை டிஸ்போஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு கிட்டத்தட்ட 3 நாள் ஆயிருக்கு. இந்த கொலையை பண்ணதுக்கப்புறம் என்னோட லவ்வர் 2 நாள் என் கூட இருந்தான், அதுக்கப்புறம் அவனோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த பையனோட பேர் என்ன, அட்ரஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்டிருக்காங்க. அப்படி அந்த பையனோட அட்ரஸை ரியா சொன்னதுக்கப்புறம் அந்த பையனையும் கைது பண்றாங்க. அவரை கைது பண்ணும்போது அவருக்கு வெறும் 16 வயது தான் ஆகுது அப்படிங்கிறது தெரிய வருது. அதனால அவரை சிறார்களை எப்படி ட்ரீட் பண்றாங்களோ அதே மாதிரி ட்ரீட் பண்ணி சிறுவர்களுக்கான ஜெயிலில் அடைக்கிறாங்க. கூடவே ரியாவை அடாப்ட் பண்ண சர்டிஃபிகேட்ல வயது 19ன்னு போட்டிருக்கு. ஆனால் அவங்களோட ஆதார் கார்டுலையும் பெர்த் சர்டிஃபிகேட்லையும் அவங்களோட வயது வெறும் 17 அப்படிங்கிறது தெரிய வருது. இதனால ரியா மேஜர் இல்ல மைனர் அப்படிங்கிறது தெரிய வருது. ரியா மைனர்னு தெரிய வந்ததுக்கப்புறம் சிறுவர்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்களோ அதே தண்டனையை கொடுத்து அவங்களையும் ஜெயிலில் அடைக்கிறாங்க. ஸ்வெட்டர் மூலியமா கிடைச்ச ஒரு சின்ன பெட்டு துணியை வச்சு இந்த கேஸை சூப்பராக சால்வ் பண்ணியிருக்காங்க போலீஸ். மும்பை போலீஸ்க்கு இந்த கேஸில் ஒரு சின்ன குழு கூட கிடைக்கல. ஆனால் போலீஸ்க்கு கிடைச்சது அந்த சின்ன ஸ்வெட்டரோட பெட்டு துணி மட்டும்தான். இதை வச்சு மும்பை போலீஸ் இந்த கேஸை சூப்பராக சால்வ் பண்ணியிருக்காங்க. கூடவே பென்னட் ரெஃபலோவுக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கு. அவர் இருக்கிறதும் சொந்த வீடு தான்.
இந்த சொத்துக்காக கூட கொலை நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறாங்க. இருந்தாலும் பென்னட் ரெஃபலோவோட கொலையில் இன்ன வரைக்குமே தொடர்ந்து மர்மங்கள் நீட்டிச்சுக்கிட்டே இருக்கு. ஓவராலாக இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேற ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.